நடிகர் விஜய் தொடங்கிய தமிழக வெற்றி கழகத்துக்கு இப்போ தேர்தல் ஆணையம் அனுமதி வழங்கியிருக்கு. அதாவது அந்த வெற்றி அவரோட கட்சி வந்து பாஜகவோட வளர்ச்சியை பாதிக்குமா? ஏன்னா மூன்றாவது இடத்துக்கு நீங்க வளர்ந்து வரீங்க. அவர் உருவாக்கும் போது
பிஜேபி வளர்ச்சியை இந்த திராவிடியன் ஸ்டாக்கு கொள்கை இருக்கிறவர்களால் தடுக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து அது நீட்டாக இருக்கட்டும், அல்லது கல்வியை வந்து மாநில பட்டியலில் கொண்டு வரணும்னு பேசுகிற பேச்சாக இருக்கட்டும், இதெல்லாம் யாரோடது? திராவிடியன் ஸ்டாக்கோடது. BJP national alternative. அதனால அதையே பேசக்கூடியவர்கள் களத்துக்கு வந்தால் அவர்கள் வாக்குகள் சிதறலாம். அது பாரதிய ஜனதா கட்சியை பாதிக்கும். நீங்கள் கருணாநிதி பற்றி யாரோ ஒருத்தர் அதிமுகவில் எழுதி பாடினது, அந்த பாட்டை சாட்ட துரைமுருகன் ஒருத்தர் பாடிவிட்டாருன்னு தடை பண்ணுறேன். நீங்கள் அது கோடிக்கணக்கான பாட்டு, பல பேர் காலர் டியூனாக வச்சுக்கிறான். எதுக்கு இதெல்லாம் வேண்டாத வேலை? இருந்தாலும் இந்த அரசாங்கம் சொல்கிறேன், வழக்கை வாபஸ் வாங்கிட்டு அந்த மகாவிஷ்ணுவை விடுதலை பண்ணணும். காரணம், உங்களோட சர்வாதிகாரம், கொள்கை ரீதியிலான சர்வாதிகாரம் இது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. வீதிக்கு வீதி கர்மவினை பற்றி பேசுவோம். அது கண்ணகி அவர்கள் பாண்டி மன்னனுக்கு முன்னாடி சொல்றார், ஊழ்வினை பயனால் நின்னால் கொலை செய்யப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயரேன். அதனால் தமிழ் இலக்கியங்களில் இருக்கக்கூடிய விஷயந்தான் அது. அது நீங்கள் ஈவேரா சொன்னதான்னா நான் நிறைய சொல்லலாம். கருணாநிதி, அண்ணாதுரை இவர்கள் பேசியதெல்லாம் நாம் நூற்றுக்கணக்கான பக்கங்களுக்கு எடுத்து சொல்ல முடியும். அதெல்லாம் சமுதாயத்தை கெடுக்கின்ற விஷயம். அதனால் அதே நீங்கள் பாடமாக வைக்கும் பொழுது இந்த கர்மவினை பற்றி பேசியது ஒரு பெரிய இஷ்யூ இல்லைன்னு சொல்லி நான் கேட்டேன்.
சார், இந்த மகாவிஷ்ணு திருக்குறளை சுட்டிக்காட்டி ஒரு கருத்து தெரிவிச்சிருந்திருக்காரு.
முதலமைச்சர் அமெரிக்கா பயணம்.
அது குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளை துன்புறுத்தும் வகையில் ஒரு கருத்து தெரிவிச்சதா ஒரு குற்றம் சாட்டியிருக்காங்க.
நீங்கள் மோட்டிவேட்டட் சார்ஜ் உங்களுக்கு. அவர் யாரையாவது குறிப்பிட்டு இன்னாரே இப்படி பேசினாரா? இல்லை, அவர் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கார், அவ்வளவுதான். அதனால யாருக்காவது மனம் புண்பட்டதுன்னா நானே கூட அதை வந்து மனம் புண்பட வேண்டாம், உங்களை குறிப்பிட்டு ஒன்றும் பேசலை அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். இவங்களுக்கு என்னன்னா, பிறன்மனை நோக்கா பேராண்மைன்னு சொன்ன வள்ளுவரை நீ எப்படி பேசலாங்கிறது தான் இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கு ஆட்சேபனை. ஏன்னா கண்ணதாசன் எழுதின வனவாசத்தை படிங்க, எவ்வளவு ஒழுக்கக்கேடர்கள் திராவிட இயக்க தலைவர்கள் அப்படிங்கிறது அவர் சொல்லியிருக்கார். அதுவும் நான் சொல்லலை, எங்க ஊரு கண்ணதாசன், செட்டிநாட்டை சேர்ந்த கவி பேரரசு அவர். அதனால அவர் எழுதியிருக்கார். அந்த புத்தகம் இன்னும் பேண்டு புக் இல்லையே. அதனால அந்த மாதிரியா இழிந்த வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் திராவிடிய தலைவர்கள். அதனால உங்களுக்கு வள்ளுவர் மேல கோபம், திருமூலர் மேல கோபம், அவ்வளவுதான். நன்றி.
சார், தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில்ல.
முதல்வர்.
தமிழக கவர்னர் வந்து சார் ரொம்ப தமிழக கவர்னர் வந்து சபாநாயகர், அமைச்சர்கள்லாம் இந்த ஒரு ஒரு வாரமாக ரொம்ப விமர்சனம் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த கல்வி இது.
மேதகு தமிழக ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் உண்மையை பேசியிருக்கார். காரணம் என்ன? நானே இது சில நாட்கள் முன்னாடி சொல்லியிருந்தேன். 1300 பள்ளிக்கூடங்கள், அதில் மாணவர்கள் எண்ணிக்கை 10க்கு குறைவு, லெஸ் தேன் 2 டிஜிட். ஒரு பள்ளிக்கூடத்தில் நீங்களே ஊடகத்தில் செய்தி போட்டிருக்கீங்க, ஒரு மாணவன் படிக்கிறான், ஆனால் ஆசிரியர்கள் 2 பேர், ஒருத்தர் பாடம் சொல்லி கொடுக்க, ஒருத்தர் ஹெட்மாஸ்டர். இந்த மாதிரி மோசமாக ஏன் இருக்கு? யாராவது நம்ம ஏழை எளிய மக்கள்கிட்ட போய் நீங்கள் உங்கள் குழந்தைய கிவன் அ சான்ஸ் அரசு பள்ளியில் சேர்ப்பீங்களா இல்லை தனியார் பள்ளியானா, மக்கள் தனியார் பள்ளின்னு ஏன் சொல்கிறான்? இன்னைக்கு தனியார் பள்ளி எண்ணிக்கை கூடி கொண்டு இருக்கு, அரசு எண்ணிக்கை குறைஞ்சு கொண்டு இருக்கு. அதனால தரம் இல்லை என்பது உண்மை. அதை பேசினவரை தவறாக பேசுறது இவர்கள்லாம் தப்பு. Governor is a constitutional office. அதனால நீங்கள் பேசக்கூடாது, எச்சரிக்கை விரும்புகிறேன். விழாவின் பொழுது தமிழக காவல்துறையின் அத்துமீறல்கள் எல்லை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. முதல்ல பார்த்தீங்கன்னா போன வாரம் நீ விநாயகர் வைக்கல, அதனால இப்போ வைக்கப்படாதுன்னு ஒரு இடத்துல சொல்றது. நான் கேட்குறேன், போன தடவை வந்து ஹிந்துவாக இருந்தவன் முஸ்லீம் ஆகக்கூடாது, கிறிஸ்டின் ஆகக்கூடாது, மத மாற்றத்தை ஏற்றுக்க மாட்டோம், தடுப்போம்னு ஒரு ஒரு கான்ஸ்டபிளும் இன்ஸ்பெக்டரும் போவாரா? அதனால விநாயகர் எண்ணிக்கை கூடும், மக்களுடைய உணர்வுகள் கூட கூட எண்ணிக்கை கூடும். உங்களுக்கு அதில் என்ன ஆட்சேபனை? ஆகவே இந்த மாதிரி பேசுறது ஜனநாயக விரோதமானது, மத உரிமைக்கு எதிரானது, அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நேற்று பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் அந்த மாதிரி கூடுதலாக வச்சாங்கன்னு இந்த விநாயகரை கரைச்சிருக்கு. எவ்வளோ பெரிய தவறு காவல்துறையில். சரி, நீங்கள் கரைங்க, யூனிஃபார்ம்லாம் எடுத்துட்டு காவி துண்டு கண்டு கட்டிக்கிண்டு மத சின்னங்கள் அணிஞ்சு ஓம் கணேசான்னு சொல்லி எடுக்கிறீங்களா? என்ன ஒரு அராஜகம் தமிழ்நாட்டில். ஹிந்து விரோத தீய சக்திகளின் ஆட்சியில் இந்துக்களுடைய பண்டிகைகளை இந்துக்களால் கொண்டாட முடியவில்லை. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடில் நாங்கள் சொன்னதை விட இந்த பிள்ளையார் 2 அடி கூட இருக்குங்கிறான். என்ன நான்சென்ஸ். அதனால் தமிழகத்தில் தயவு செய்து அந்த மாதிரியா காவல்துறை நடந்துக்க கூடாது. இப்போ நம்ம கடையநல்லூரில் எல்லா கட்சி கொடியும் இருக்குது, பிஜேபி கொடி எடுன்னு சொல்கிறீங்க. அப்புறம் இந்துக்கள் காவி கொடி கட்டக்கூடாதுன்னு இங்கே இருக்கிற பாலத்துக்கிட்ட இதெல்லாம் தவறு. இந்த மாதிரி காவல்துறையில் இருக்கின்ற கருப்பாடு, நான் மொத்தமாக போலீஸ் ஃபோர்ஸை சொல்ல மாட்டேன் அப்படி. ஏன்னா அங்கங்கே இருக்கிற ஒன்று மாற்று மதத்தினர், அந்நிய மதத்தினர், இல்லை கிரிப்டோக்கள், பேர் ஹிந்துவாக இருக்கும், அரசு சலுகைகள் பெறுவதற்காக. ஆனால் அவர் உண்மையில் மாற்று மதத்தை அந்நிய மதத்தை சேர்ந்தவராக இருக்கலாம். ஆகவே அவர்களெல்லாம் இந்த மாதிரி செயல்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது அவர்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும்னு கேட்டுக்கிறேன் நான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த திமுக ஆட்சியில் இந்து மதத்துக்கு நேரடியாக இருக்கிற தடங்கல்கள், பிரச்சனைகள், இப்போ கருத்தியல் ரீதியாக இந்து மத சிந்தனையே பேசக்கூடாது அப்படின்னு. இப்போ பள்ளியில் ஒருத்தர் இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச் அதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அவர் வந்து கர்ம வினை பற்றி முற்பிறப்பு இப்பிறப்பு அதில் செய்கின்ற நம் செயல்கள் நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயங்கள் அவர் திருமூலர் சொன்னது, திருவள்ளுவர் சொன்னது எல்லாத்தையும் பேசியிருக்கார். உடனே இப்போ நேற்றுக்கு பார்த்தா இன்னும் பயங்கரவாதியை கைது பண்ணுறது மாதிரியா 200 போலீஸா, ஒரு ஏடிஜிபி, 4 டிசி, 4 ஏசி, என்ன நடக்கிறது தமிழ்நாட்டில்? நான் கேட்கிறேன், மாண்புமிகு பிரதமரை பீஸ் பீஸாக வெட்டுவேன்னு சொன்ன ஒரு வன்முறைவாதி, அநாகரிகமான தேச விரோதி. ஏன்னா பிரதமரை பீஸ் பீஸாக வெட்டுவேங்கிறான். அந்த தாமோ அன்பரசனை ஏன் இன்னும் இந்த காவல்துறையும் சரி இந்த அரசாங்கம் ஏன் கைது பண்ணலை? பிரைம் மினிஸ்டர் அப்படி பேசலாமா? ஒன்றும் இல்லை. யாராவது ஒரு பிஜேபிக்காரர் இந்த மந்திரி சபையில் இருக்க யாரையாவது அப்படி பேசிவிட்டாருன்னா சும்மா இருப்பீங்களா? சட்டம்னா எல்லாருக்கும் ஒன்று தானே, சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். அதனால இந்த அரசாங்கம், தமிழக டிஜிபி உடனடியாக தாமோ அன்பரசனை கைது பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, இந்த கர்ம வினை எழுமைக்கும் ஏமா படைத்துங்கிறார், 7 பிறவிக்கும் வள்ளுவர். அதே மாதிரியா திருமூலர் அவர்கள். இவங்களுக்கு என்ன பிரச்சனை? திருவள்ளுவர் அதோட நிறுத்தியிருந்தா கூட நம்ம மகேஷ் பொய்யாமொழிக்கு கோபம் வந்திருக்காரு. இந்த திருவள்ளுவர் தானே பிறன்மனை நோக்கா பேராண்மைங்கிறாரு. அங்கதான் உதைக்குது இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கு. ஏன்னா 2 மனைவி, 3 மனைவி, ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் அவங்களோட ஒரே மேடையில் உட்கார்ற திராவிடியன் ஸ்டாக் இருக்காங்க.
நான் பேரை சொல்ல விரும்பல. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அப்படி மாதிரி மோசமான தரம் கெட்ட வாழ்க்கை வாழற நாம ஆட்சியில் இருக்கோம். அப்போ ஒழுக்கத்தை போதிக்கிற வள்ளுவரை பற்றி பேசலாமா இவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அனாவசியமாக நீங்கள் இந்த மாதிரி நேற்றுக்கே பார்த்தேன்னா கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், மாணவிகள், இளைஞர்கள் அந்த மகாவிஷ்ணுங்கிறவருக்கு ஆதரவாக பல கருத்து தெரிவிக்கிறாங்க.